தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைப்புகள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் புனித மலர் மலை அன்னையினுடைய உருவத்தை சுருவத்தை தாங்கி நிற்கிற இந்த தேரின் தேரோடு இணைந்து நாங்களும் ஒரு விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருபவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உமது அன்னையின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை ஆசிர்வதியும். இது பவனி வரும் இடமெங்கும் இறையாற்றல் செயல்படுவதாக, வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமைகளை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கின்ற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஆண்டவர் உம்மோடு இருந்து இந்த தேவில் தேரை தேருடன் இணைந்து பவனி வருகின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
அப்படி ஜெபமாலை சொல்லிட்டு போறது.
படிக்கணுமா இப்போ? எப்படி?
இறை மக்கள் அனைவரும் தேர் முன்பாக செல்லும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தேர் பவனி செல்லும் பொழுது அனைத்து இறை மக்களும் தேர் முன்பாக செல்லும்படியாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.